நம்மில் பலருக்கும் ஒரு காமன் ஹேபிட் இருக்கு. ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. சம்பளம் வந்த முதல் வாரம் நம்மையே நம்ம ராஜா மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஃபோன்ல யூபிஐ நோட்டிஃபிகேஷன் பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்லான்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஏடிஎம் கார்டு கூட நம்ம கையை பார்த்து சிரிக்கும். ஆனா அதே மாதத்தோட கடைசி வாரம் வந்ததும் சம்பளம் எப்ப வரும், டேட் என்ன, இன்னும் எத்தனை நாள், காலண்டரை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். இந்த முதல் வார ராஜாவுக்கும் கடைசி வார கஞ்சனுக்கும் நடுவுல நம்ம பணம் எங்க போகுது? நாம உழைக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம். ஆனா சேமிக்க மட்டும் ஏன் முடியல? காரணம் சம்பளம் இல்லை, காரணம் நம்ம பண பழக்கம். பண நிர்வாகம் ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, அது ஒரு சின்ன கலை. அந்த கலையில நாம தினமும் செய்யற எட்டு பெரிய தவறுகள் தான் நம்ம பணத்தை ஓட விடுது. இந்த எட்டைய சரி பண்ணிட்டீங்கன்னா பணம் உங்க கையில நிச்சயமா ஸ்டே பண்ணும். சரி வாங்க, ஒரு கதையோட ஆரம்பிப்போம். ஒரு ஞானி பெரிய கூட்டத்துக்கு முன்னால நின்னு உணர்ச்சியோட பேசுறாரு. பணத்தின் பின்னால ஓடாதீங்க, அது ஒரு மாயை. அதுல சிக்கினவங்க வாழ்க்கை முழுக்க துக்கம்தான். கூட்டம் முழுக்க கைத்தட்டல். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த ஞானி இந்த ஸ்பீச்சுக்கு காசு வாங்கிட்டு தான் பேசுறாருன்னு அங்க இருந்த யாருக்கும் தெரியாது. இதுதான் மாயை. இந்த உலகத்துல ரொம்ப சிலருக்கு தான் இந்த மாயை புரியும். யாருக்கு புரிஞ்சுதோ அவங்கள இந்த மாயை உச்சத்துக்கே கொண்டு போயிருக்கு. நண்பர்களே, இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஆனா பணத்தை சேமிச்சு வைக்கிறது தான் உண்மையான சவால். கொஞ்சம் பணம் வந்தாலே நான் பெரிய ஆள்னு நினைச்சு ஆடம்பர வாழ்க்கை ஆரம்பிச்சிடுறோம். ஆனா பணத்துக்கு ஒரு சில மௌன விதிகள் இருக்கு. நீங்க கவனிச்சிருப்பீங்க. சரஸ்வதி உட்கார்ந்த நிலையில, லட்சுமி நின்ற நிலையில, அதுக்கு அர்த்தம் என்ன? சரஸ்வதி சொல்றாள், நான் மெதுவா வருவேன், ஆனா வந்துட்டா நான் போகவே மாட்டேன். ஏன்னா ஞானம் ஒரு முறை கிடைச்சிட்டா யாராலும் பறிக்க முடியாது. ஆனா லட்சுமி, நான் சீக்கிரம் வந்தா சீக்கிரமே போயிடுவேன். ஒரு மனிதனுக்கு பணத்தை சரியா கையாள தெரியலன்னா லட்சுமி அந்த வீட்டை வேகமா காலி பண்ணிடுவாள். அதனாலதான் எவ்வளோ சம்பாதிக்கிறோம் முக்கியம் இல்ல, எவ்வளோ சேமிக்கிறோம் தான் முக்கியம். இப்போ உங்க பணத்தை ஓட விடுற எட்டு தவறுகள் என்னன்னு பார்க்கலாம். தவறு எண் ஒன்று, நான் பெரிய ஆளுன்னு காட்டுற ஆடம்பர செலவு நமக்கு தேவையா வாங்குறது வேற. அடுத்தவங்க பார்வைக்காக இஎம்ஐல கார், பைக், காஸ்ட்லி மொபைல் வாங்குறது வேற. ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க, இது எனக்கு உண்மையிலேயே தேவையா? இல்ல நான் ஷோ ஆஃப்காக வாங்குறேனா? சோஷியல் மீடியால மத்தவங்க லக்ஸரி லைஃப் பார்த்து நம்ம நிதி நிலையை மறந்து செலவு பண்ணினா அதோட முடிவு கடன், மன அழுத்தம். நினைவில் வைங்க, உங்க மதிப்பு நீங்க வைத்திருக்கும் பொருட்கள்ல இல்லை, உங்க மன அமைதியில இருக்கு. தவறு எண் இரண்டு, தள்ளுபடி மாயாஜாலம், ஐம்பது சதவீதம் ஆஃப், லிமிடெட் ஆஃபர். இதெல்லாம் பார்த்ததும் தேவை இருக்கா இல்லையா இன்னும் யோசிக்காம வாங்கி வீட்டுல போட்டு விடுவோம். ரெண்டாயிரம் ரூபாய் ஷர்ட் இப்போ ஆயிரம் ரூபாய் மட்டும், நான் ஆயிரம் ரூபாய் சேவ் பண்ணிட்டேன்னு நினைப்போம். உண்மை, நீங்க ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டீங்க. தேவையான பொருளுக்கு கிடைக்கிற டிஸ்கவுண்ட் நல்லது, தேவையில்லாத பொருளுக்கு கிடைக்கிற டிஸ்கவுண்ட் பணத்தை பறிக்கிற டிராப். தவறு எண் மூன்று, இஎம்ஐ மற்றும் கடன் பழக்கம். நான்கு லட்சம் பொருள் மாசம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் மட்டும்.
கேட்க மலிவு மாதிரி இருக்கும். ஆனா உண்மை, அசல் தொகை கண்ணுக்கு தெரியாத வட்டி, மனசுக்கு தெரியாத அழுத்தம், வீடு, கல்வி மாதிரி அத்தியாவசிய தேவைக்கு கடன் வேறு. ஆனா ஆசைக்காக எல்லாத்துக்கும் கடன் வாங்குறது நாமே நமக்கு சங்கிலி போட்டுக்கிற மாதிரி. முடிஞ்ச வரை கடனில்லா வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுங்க. தவறு எண் நான்கு, கணக்கில் வராத செலவுகள். U P I trap, Q R scan, payment done, காசு போனதே தெரியாது. சின்ன சின்ன செலவுகள் சேர்ந்து சேர்ந்து மாச கடைசியில பெரிய தொகையா மாறும். சின்ன செலவுக்கு கேஷ், எல்லா செலவையும் நோட் ஸ்லாஷ் ஆப்ல பதிவு. அப்போதான் பணத்தின் மதிப்பு புரியும். தவறு எண் ஐந்து, எமோஷனா செலவு பண்றது. மனசு கஷ்டமா இருந்தா ஆன்லைன் ஆர்டர், சந்தோஷமா இருந்தா பிக் பார்ட்டி. இது டேஞ்சரஸ் ஹேபிட். உணர்ச்சியை பணத்தால சரி பண்ண முடியாது. செலவு பண்றதுக்கு முன்னாடி இருபத்து நாலு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. தவறு எண் ஆறு, பட்ஜெட் இல்லாம செலவு எவ்வளவு வருது, எதுக்காக போகுது தெரியாம செலவு பண்ணினா மாத கடைசியில பணம் காணாம போயிடும். பட்ஜெட் போடுறது பணத்தை கட்டுப்படுத்துவது இல்ல, பணத்துக்கு டைரக்ஷன் காட்டுறது. தவறு எண் ஏழு, இப்போவே வாங்கணும் மைண்ட் செட். இப்போ வாங்கலனா சான்ஸ் போயிடும் என்ன நினைப்பு. அவசரத்தில் வாங்குற பொருட்கள் பெரும்பாலும் தேவையில்லாதவை. காத்திருங்கள், மீண்டும் யோசிக்குங்கள். தவறு எண் எட்டு, சம்பளம் ஏறினா செலவும் ஏறுது. சம்பளம் ஏறியதும் லைஃப் ஸ்டைல் அப்கிரேடு. ஆனா சேவிங்ஸ் அதே இடம். Rule simple. Salary வந்த நாளே பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை வேற அக்கவுண்ட் ஸ்லாஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுங்க. மிச்சத்துல வாழ பழகுங்க. முடிவு பணக்காரனாவது எவ்வளோ சம்பாதிக்கிறோம் என்பதில் இல்லை, எவ்வளோ சேமிக்கிறோம் என்பதில் தான். இந்த எட்டு சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வைத்தாலே போதும். பணம் சேமிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு நல்ல பழக்கம். இன்னைக்கே இந்த எட்டுல ஒரு தவறையாவது சரி பண்ண ஆரம்பிங்க. நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு உங்க கனவுகளை நிச்சயம் நிறைவேற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு புத்திசாலித்தனமான நிதி பயணத்தை இன்றே தொடங்குவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.